விவசாய தமிழ் யூட்யூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஈரோடு மாவட்டம் திண்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஐடி பள்ளி வளாகத்தில் நடந்த இந்திய அளவிலான காங்கேயம் கால்நடை அழகு போட்டியை தான் வந்து இந்த வாரம் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதில் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா காங்கேயம் இனத்துக்கு கிட்டத்தட்ட நூறு ப்ரைஸ் நூற்றி இருபது ப்ரைஸ் பக்கமாக அறிவிச்சிருந்தாங்க. அதில் வந்து எல்லாமே ஒரு கேட்டகரி வைஸ் பிரிச்சிருந்தாங்க. ரெண்டு பல், நாலு பல்லுங்க, பல் போடாதது, ஆறு பல், எட்டு பல், அது மாதிரி வந்து காரி, செவலை, மயில்னு சொல்லி கேட்டகரி வைஸாக பிரித்து காளைக்கு தனியாக, கிடாரிக்கு தனியாக, மாட்டுக்கு தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கொண்டு போயிருந்தோமுங்க. நாலுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பல் சேர்ந்த மயிலைக்காலை பார்த்து ரெண்டு மயிலைக்காலை கொண்டு போயிருந்தோமுங்க. பல் போடாத பிரிவில் வந்து நம்மளது எதுவும் இல்லைங்க. இரண்டு பல் நாலு பல் காரி கிடாரி கொண்டு போயிருந்தோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த செவலை மாடு கொண்டு போயிருந்தோம், பல் சேர்ந்த மயிலை மாடும் கொண்டு போயிருந்தோமுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலு ப்ரைஸுங்க. இந்த கேட்டகரிலாம் பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த மயிலை காளை கேட்டகரி வந்து நடைபெற்றிருக்கிறப்ப தான் நம்ம வீடியோ எடுத்திருந்தோமுங்க. ஓரளவுக்கு நல்லாவே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க, நல்லா ஓரளவுக்கு தெளிவாக பண்ணியிருந்தாங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே வந்து ஏற்றக்கூடிய அளவில் தான் இருந்துச்சுங்க. ஸோ வந்து நல்லா தெளிவாக நடந்ததுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டாக் ஷோவும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இண்டிஜினியஸ் ப்ரீடுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாட்டினங்கள் எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து ஒரு புது முயற்சி எடுத்தாங்க. அது போக டாக் ஷோ கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. காங்கேயம் மாடுகள் காளைகள் கன்று கண்காட்சியோட பார்த்திங்கன்னா இந்த வருஷம் டாக் ஷோ வந்து புதுசாக வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து வந்து வீடியோக்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. இந்த ஷோவில் நம்மளது எதெல்லாம் ப்ரைஸ் வாங்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மயிலை காளை வந்து ரெண்டு காளை கொண்டு போயிருந்தோம். ரெண்டுமே வந்து ஃபோர்த் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. இப்போ பார்த்துட்டு கூடிய காளை பார்த்து நம்ம கொடுத்த காளை தானுங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த மயிலை காளை வந்து சேப் சட்டை போட்டு பிடிச்சிக்கிறீங்க வந்து நம்ம கொடுத்த காளை தான். அடுத்து இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சும் கொண்டு வந்தது, நம்ம இதில் எல்லாமே தெரிஞ்சது கொண்டு வந்தது தானுங்க. இது வந்து நம்ம காளைங்க, அப்பா அம்மா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஃபோர்த் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா பல் போடாத கேட்டகரி வந்து இப்போ போயிட்டுருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தது வந்து பல் போடாத கேட்டகரி வந்து இப்போது செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆறு பல் பல் சேர்ந்ததில் மயிலையில் வந்து ரெண்டு காளைங்க, ரெண்டு காளையும் வந்து ஃபோர்த் ப்ரைஸுங்க.
சத்துக்களை கொண்டு வந்தீங்க.
அதுபோல் ஆறு பல் பல் சேர்ந்த மயிலை மாடு அதில் வந்து நம்மளுக்கு தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. அடுத்து வந்து இரண்டு பல் நாலு பல் காரி கிடாரி நம்ம வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. இதெல்லாமே வந்து நாலு ப்ரைஸ் நம்மளது வந்து வாங்கியிருந்துச்சுங்க. அடுத்தது வீடியோக்கள் எல்லாமே தெளிவாக பார்க்கலாமுங்க.
நீங்க எதுக்கு பாக்குறேன்னு எனக்கு தெரியல. விதி வந்து ஃபர்ஸ்ட் கால் உழுகிற மாதிரி கால் உழுகிற மாதிரி கால் உழுகிறது கரெக்டாக இருக்கணுங்க.
எது? ஆ, அடுத்த வருஷம் கொண்டா, அடுத்த வருஷம். ஆ, இங்கே தெரியும் பிடிங்க. அப்புறம் எப்படி யூடியூப்ல வர்றது? ஒரு ஒரு ஆனால் ஏன்னு கொடுத்து எது கொண்டு வாங்க, அடுத்த வருஷம் சோடாயிரு. யாருது? அடா, ஆமாம் ஆமாம். ம், அவ்வளோ எல்லாமே வந்திருக்கு.
பல் போடாத மயிலை கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா, மயிலை காளை கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஆறு ப்ரைஸுங்க.
பார்வையாளர் கவனத்திற்கு ஒரு அலைபேசி ஒன்று மேடையில் உள்ளது.
ஆறு ப்ரைஸுக்கு இதில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணி நிறுத்தினதுங்க. இந்த மொத்தம் இதில் தெரியக்கூடிய ஆறு காளையும் தான் வந்து ப்ரைஸுக்காக செலெக்ஷன் பண்ணி நிறுத்தினாங்க.
உரிய அடையாளங்களை கூறி பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டிஎன் ஐம்பத்தாறு எஸ் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு என்ற வண்டியில் உள்ளது.
இதில் first, second, third, fourth, fifth, சிக்ஸ்த்துன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
அது இங்கு மேடையில் உள்ளது.
அதில் வந்து எது எது என்னென்ன ப்ரைஸ் வாங்குச்சுன்னு தெரியல.
உரிய அடையாளங்களை கூறி பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் மொத்தம் இதெல்லாமே வந்து ப்ரைஸில் நின்றுச்சுங்க.
மேடையின் பின்பக்கமாக நாய்.
இந்த ஷோவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலந்து கொண்ட எல்லா மாடுகளுக்கும் வந்து ஒரு சீல்டு நினைவு பரிசுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடியது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்குவிக்கும் வகையில் வந்து காங்கேய மாடுகள் வளர்க்குறவங்கள ஒரு ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பானதாக தான் இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் கொண்டு வந்தாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு வாங்கிட்டு போனதானுங்க.
ஏன் சாமி? ம்,
இது ஹொசூர்லேருந்து எட்டு வந்ததுங்க.
ஏன் பொடிக்கல்லேருந்து வாக்க இடிக்க வரணும் எனக்கு தெரியாதா?
ஹொசூர் பிரீடுன்னு சொல்லுவாங்க. ஹொசூர் டிஎஃப்எல்லேருந்து எட்டு வந்தது. நல்ல ஹெவி சைஸுங்க, நல்ல ஜெய்ஜாண்டிக்கான சைஸில் நல்ல காளை.
வீடியோவில் வந்துடாதீங்க.
இப்போ ஹொசூர் அப்படிங்கிற எதாவது சொல்லணும்னு பார்த்தா அந்த ஹொசூருங்க வந்து நம்பர் அடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு தொடையில் பார்த்தாலே தெரியும், ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுன்னு சொல்லி உங்களுக்கு நம்பர் இருந்துச்சுங்க. காளை வந்து நல்லா சூப்பரான காளைங்க, நல்ல கொம்புதல் நல்ல காளை. அடுத்து வந்து நம்மளுக்கு பிடிச்ச காளைங்க ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த காரிக்காலை வந்து பல் சேர்ந்த காரி கேட்டையில் ஒரு ப்ரைஸ் எடுத்துருந்துச்சுங்க. ஆனால் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதுல நம்ம மொத்தத்தில் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. ஸ்பெஷலாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச இந்த காளை வந்து அங்கே வந்ததில் நம்மளுக்கு பிடிச்ச நல்ல உடல் பிறப்பில் நல்ல பிறப்பாக இருந்ததுங்க.
உங்களுதாங்கண்ணே? உங்களுங்களா? எந்த ஊருங்க?
ஒரு தாடை மட்டும்தான் இருந்தது, மற்றபடி எதுலேயும் குறை சொல்ல முடியாது.
அங்கே தான் எந்த அது எந்த ஊர்? என்ன பட்டியா?
கொம்புதலையாட்டம், திமிழ் கட்டு, உடம்பு, புறமாடு எல்லாத்துலேயும் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த காளை.
சசி அண்ணனுக்குலாம் தெரியுமா? ஆ, நல்ல காலம்.
நோட்டத்தில் அருமையான நோட்டம் வச்சுருக்கிறவங்களும் பார்த்து நல்லா வச்சுருந்தாங்க. கொம்புதெல்லாம் டாப்புங்க, நல்லா மயில காளையாக இருந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்குங்க
ஆ ஆ, அங்கே அது இதில்.
டெம்போல இருந்து இறக்கி.
காரிங்கிற நிறத்தை விட.
ஆ,
கால் நல்லா டாப் கால், தாடை ஒன்று தவிர மற்றபடி கால் நல்லா டாப் காலுங்க.
ஆ அது நத்தக்கடையில் நடந்தது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பல் போடாத காரி கேட்டகரி போயிடுச்சுங்க.
நூத்தி இருபத்தஞ்சு பவேசாதின் பெருந்துறை.
இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணில் ஒரு பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்ததுங்க.
நூத்தி இருபத்தி ஆறு புவனேஸ்வரன் திருப்பூருங்க.
ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குன்னு பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்ததுங்க. ஷோக்காக கொண்டு வந்தாங்க.
மொத்தம் பதினோரு மாடுங்க. ரெண்டு பல் நாலு பல் செவல மாடு ரெடி ஆகிங்க.
இதில் வந்து எந்த காலை செலக்டட் என்ன ஏதுங்கிறத வந்து அறிவிக்காமல் இருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட் நான் வீடியோ எடுத்துருந்தப்போ இது வந்து நம்ம கொடுத்த காளை தான். காராம்பசு காளை, மறையில எதுவும் இல்லை, தெளிவான கன்றுங்க. நம்ம வந்து சின்ன கண்ணில் ஒரு பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்த கன்றுங்க. நீங்கள் நல்லா ஓரளவுக்கு நல்லா தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல காளையாக வந்திருக்குதுங்க.
என்ன ஏதோ நாலு பேர் கொண்டாந்தீங்கன்னா சரி. ம் ஆ போயிட்டு கூப்பிடுங்க, போயிட்டு கூப்பிடுங்க. ஆ ஆ சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தெரியக்கூடிய மூணு காளை தான் வந்து பல் போடாத காரியில் செலக்ட் பண்ண எது எது என்னென்ன ப்ரைஸுன்னு தெரியல. அந்த மூணு தான் வந்து ப்ரைஸில் நின்றுதுங்க. பல் போடாத காரி காளை கேட்டகரியில் இது மூணுக்கு தான் வந்து ப்ரைஸுங்க.
ஆ நாளைக்கு வரும், நாளைக்கு வந்து அங்கே எடுத்துக்கலாம். இன்னும் பாஞ்சு நாளைக்கு இதை வச்சு ஓட்டணும். எங்கே வருதப்பா மீம்ஸ் வேணா வரும், அதுக்கெல்லாம் அவசரம் மாட்டோம்.
அண்ணா நினைவு பரிசு கொடுக்குற குறை சொல்லுங்க. நூத்தி இருபத்தி ஆறுங்க புவனேஸ்வரன் திருப்பூர்.
இந்த ப்ரைஸில் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா கலந்து கொண்ட எல்லா மாடுக்கும் நினைவு பரிசு கொடுத்தாங்க.
மொத்தம் பதினோரு மாடுங்க. கொஞ்சம் குயிக்கா கொண்டாங்க.
உண்மையிலேயே ஒரு ஹானரபுளான ஒரு இதாக தான் இருந்துச்சுங்க. இது வந்து நம்ம கொடுத்த கணக்கு நினைவு பரிசு கொடுக்குறப்ப எடுத்த வீடியோ தானுங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் குட்டைங்க. காங்கேயம் குட்டைங்கிறத விட காங்கேயம் மாட்டுக்கு புங்கனூர் குட்டை ஊசிக்காக ஊசி போட்டு பிறந்த குட்டைங்க, இண்டிஜினியஸ் ப்ரீட் அப்படிங்கிறனால வந்து இது எல்லாமே வந்து கொண்டு வந்தாங்க. இப்ராஹிம் ஃபார்ம்னு சொல்லி அங்கேருந்து இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இன்னும் வந்து நிறைய மாடுகள் கன்று நிறைய வந்து வேறு இன மாடுகள் நிறைய வந்து நாட்டு இன மாடுகள் எல்லாமே. இந்த AET school கண்காட்சி பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து எல்லா பக்கமும் இருந்துமே கொண்டு வந்தாங்க. மாடுகளாகட்டும், கிடாரிகளாகட்டும்ங்க, காளைகளாகட்டும்ங்க, சேலத்துலேருந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நிறைய மாடுகள் கன்றுகள் நிறைய வந்து கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு அதிக அளவில் ஒரு அதிக ப்ரைஸ் கொடுத்த ஷோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது தானுங்க. நம்மளும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நம்ம வந்து ஷோ எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இத்தனை நாள் நடந்த ஷோலேயே அதிகமான ப்ரைஸ் லிஸ்ட் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோ தானுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் திருப்தியான அளவுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டும் இருந்துச்சு.
ரெஸ்பெக்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க. மற்ற ஷோ கம்பேர் பண்ணும்போது, பக்கமாக நடந்த ஷோஸ் வந்து கம்பேர் பண்ணும்போது எல்லாமே வந்து ஓரளவுக்கு திருப்திகரமாக தான் இருந்ததுங்க.
ஐயோ கொஞ்சம் நிமித்தி பிடிங்க, கொண்டு சுடுங்க.
அதாவது வந்து மாடு வந்து ரிங்குக்குள்ளேயே வந்து இந்த மாடு செலெக்ஷன் இந்த மாடு செலெக்ஷன் இல்லைங்கிறது தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்படி ஏதாவது வந்து நம்ம மாடு செலெக்ஷன் இல்லை, ஏன் என்ன காரணம் அப்படிங்கிற நம்ம ரிங்குள்ளேயே கேட்டோம்னாலும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஹே
அந்த வகையில் உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தானுங்க.
இங்கே அப்படியே பிடிங்க.
ஒரு சில ஷோஸில் மட்டும்தான் வந்து கண்காட்சியில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி தெளிவாக சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவலை மாடுங்க.
என்ன டோக்கன் அறுபத்தாறா?
பல் சேர்ந்த கேட்டகரியில் கொண்டு போயிடணும்.
நூற்றி அறுபதா?
வயதாயிருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் வந்து இதுக்கு வந்து ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க டாக்டர்.
பாருங்க மாடு இங்கே தெரியறப்ப பிடிங்க.
மாடு இந்த நோட்டத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் செவலை மாடே இல்லைங்க.
பாருங்க மாடு இங்கே பார்த்து நிற்கணும். மாடு மேற்க பார்த்து நிற்கணும், அத்தனை நிற்கும்.
இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு seventy five percentage judgement okay அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து எதுவுமே கேட்கக்கூடாதுங்க.
அப்படியே பிடிங்க. இங்கே பாருங்க.
சுத்தமாக மோசமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து கேட்குறதுல நியாயம் இருக்குது.
ஆமாம்
இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளால் வந்து ஏற்றக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டாக தான் இருந்துச்சுங்க. எல்லா பக்கமும் ஷோ கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பரவாயில்லைங்க.
அவ்வளோ தள்ளு.
மேல் காரி மாடு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கங்க.
மொத்தம் வந்து பதினஞ்சு மாடை என்னமோ வந்து செவலை மாட்டில் கொண்டு வந்தாங்க.
நூத்தி அறுபத்தி ஒண்ணு மோகன் ஈரோடு, நூத்தி அறுபத்தி ரெண்டு சுப்பிரமணியம் ஈரோடு, நூத்தி அறுபத்தி மூணு குதிரை கோபி வெள்ளவாயில், நூத்தி அறுபத்தி நாலு விஜயானந்த் கோபி, நூத்தி அறுபத்தி அஞ்சு ராஜா நடராஜ் மூலனூர், நூத்தி அறுபத்தி ஆறு கௌதம் பாப்பம்பாளையம், நூத்தி அறுபத்தி ஏழு புவனேஷ் திருப்பூர், நூத்தி அறுபத்தி எட்டு கார்த்திக் திருச்செங்கோடு.
அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாடு செலெக்ஷன் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நேரத்துலேயே வயசானதுங்கிற காரணத்தை தவிர எதுவுமே வந்து கழிக்க முடியலைங்க. நீங்களே பார்த்தாலே தெரியும், அங்கே வந்த வந்திருக்கக்கூடிய மாடு எல்லாத்துலேயும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியுங்க.
மொத்தம் எட்டு மாடுங்க.
நம்மகிட்ட இருக்கிற மாடு நல்ல மாடு அப்படிங்கிறத நம்ம வந்து
அப்படியே இல்லைங்க, அப்படியே
மற்றவங்ககிட்ட வந்து காட்டும்போது நம்மளுக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா தான் நம்மகிட்ட இருக்கிற மாட்டுக்கும் மற்ற
நல்லா எடுத்து எடுத்துடலாம்.
அடுத்த கிரவுண்டுக்கு ரெடி ஆயிக்கங்க.
மாடுகளுக்கும் வித்தியாசம் தெரியுங்க.
எடுங்க டோக்கன் பாருங்க. ஐம்பத்தி
ஜம்முன்னு எடுத்தாச்சு மாமனை.
நந்தகுமார் மேட்டூர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது,
ஏ டஃப் காம்படிஷன் நினைச்சேன்.
நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நந்தகுமார் மேட்டூர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய எருமை கிடாயை வந்து சும்மா காட்சிப்படுத்துறதுக்காக கொண்டு போயிருந்தவங்க. ரொம்ப அமைதியான எருமை கிடாய்ங்க. சின்ன குழந்தைகள்லாம் மேலே ஏறி வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப ஒரு ஜாலியாக போனாங்க. அது உண்மையிலுமே ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சுங்க.
இங்கே விடுங்க, எடுத்து எடுத்து ஆ விட்டுருங்க.
அது தவிர பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் செவலை பூச்சி காளைக்கான கண்காட்சி நடந்துச்சுங்க. அதில் வந்து ஒன்றா வந்து செலெக்ஷன் பண்ணி நிறுத்திட்டு இருந்தாங்க. இது வந்து சூலூர்லேருந்து கொண்டு வந்த காளைங்க, செவலை காளைங்க. அதுக்கு அது பக்கத்தில் இருக்கிறது வெள்ளை பக்கத்தில் இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச காளைங்க. என்ன காரணத்தாலும் ப்ரைஸிங்னு தெரியலைங்க. ஆனால் ஷோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காளைன்னா செவலைக்காளை இந்த காளை தானுங்க. எல்லா உடல் பரப்புலையும் இருந்துச்சுங்க. கொம்பு தலையாகட்டும், முகமாகட்டும்ங்க, நெஞ்சுக்குள்ள அகலமாகட்டும்ங்க, திமிழ் கட்டாகட்டும், எல்லா வகையிலையும் அந்த காளை நல்ல காளையாக இருந்துச்சுங்க.
இந்த இடம் மாப்பிள்ள, இது எப்போ இருந்து இந்த வேலை? ம் சொல்லவே இல்லை. தெரியுது. கொஞ்சம் அந்த ஒன்று பெரிய படம் கூட ஒன்று நீங்கள் ஒன்று. ம் ஏன் இதா இது?
இந்த செவலைக்காளை பார்த்தீங்கன்னா ரேஸிலோடு ஓடிட்டுருக்கு. ரேஸில் நல்லா ப்ரைஸ் பிடிச்சிட்டு இருக்கிற காளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயுமே டாப் கிளாஸ் காளைங்க. என்ன காரணத்தில் நான் காளை நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காளைங்க. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மிக தெளிவான காளைங்க. இன்றைக்கி செவலக்காளை இது மாதிரி பார்க்குறதே வந்து ரொம்ப நம்மகிட்டையும் செவலக்காளை இருந்தாலும் வந்து நம்மளுக்கு பிடிச்ச காளையாக இருக்குதுங்க. எப்பவும் நல்ல பொருளாக இருந்தது அப்படின்னு நம்ம வந்து நல்ல காளை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து என்றைக்குமே வந்து நம்ம ஒரு இதாக நினைக்க போகிறது இல்லைங்க. உண்மையிலே அந்த காளை நல்ல காளைங்க.
சொல்ல மாட்டேன், அது டோக்கன் இல்லை இல்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டு பல் நாலு பல் காரி பூச்சி காளையுடைய கேட்டகரி போயிட்டு இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றா வந்து பார்த்தா உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க.
நீ தான்டா ஆனோட்டக்காரன். போடு அக்கா. ம் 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 ஏமா சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
இரண்டு பல் நாலு பல் காரி காளையிலைங்க. இது வந்து செலெக்ஷன் இருந்துச்சுங்க. மொத்தம் வந்து மூணு ப்ரைஸுங்க. ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு மூணு ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. மூணு ப்ரைஸுக்கு மூணு காளை செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த காளை ஒன்றுங்க. மற்ற காளைகளுக்கு எல்லாமே வந்து நிறைய ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த காளை ஒன்றுங்க, இன்னைக்கு கூடிய காளை ஒன்றுங்க, அதுக்கு அடுத்தது வரக்கூடிய காளை ஒன்று. மொத்தம் வந்து மூணு காளை வந்து செலெக்ஷன் இருந்துச்சுங்க. இப்போ வெளியில் பிடிச்சிட்டு போகக்கூடிய மூணு காளையும் வந்து செலெக்ஷன் இருந்துச்சுங்க.
நிறைய பேர் கொடுக்குறேன், அப்படி கொடுத்துருங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு பல் பல் சேர்ந்த செவலை காளைங்க. இது வந்து நம்ம காளைங்க. நம்ம ஃபார்மில் வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நம்ம ப்ரீடிங்காக வச்சிருக்கக்கூடிய காளைங்க. இது ஒரு கைத்தில் கம்முன்னு இருக்க பொட்டாட்டு இருக்குங்க. அம்மா தான் வந்து எப்போ ஷோ கொண்டு போனால் பிடிச்சிட்டு போவாங்க. காளை பொட்டாடு குணத்தில் நல்ல குணமுங்க. பொட்டாட்டு இருக்குமுங்க.
ஒரு சொன்னு சொன்னு கீழே விடாதீங்க.
இருநூத்தி பதினொன்னு சசிகுமார் சின்னப்பம்பட்டி கொண்டு கொண்டு வாங்க.
மாடுகளுக்கு வந்து நல்ல கன்றுகள் பிறந்துட்டு இருக்குதுங்க. அந்த காலையில் வந்து ஒரு மூணு காளை செலக்ட் பண்ணி நிறுத்தியிருந்தாங்க.
இருநூத்தி பதினாலு அபிஷேக் சசிகுமார் சின்னப்பம்பட்டி. ரெண்டு காலம் வந்தேன்னா சரி.
அடுத்து எது ப்ரைஸ் அப்படிங்கிறது தெரியலிங்க. மொத்தம் மூணு காளை செலக்ட் பண்ணாங்க. நம்மளும் ஒன்று நின்றுச்சுங்க. அடுத்தது வந்து எது செலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறது தெ தெரியலிங்க.
வாங்க. பல்ல ஆறு பல்லு.
ஆமாங்க, நாங்க இடத்துல பார்க்க வேண்டியது இல்லை.
சரிங்க.
எதுங்க எதுங்க?
இப்போ கோயம்புத்தூரில் வெளியே கட்டுவாங்க. அது
அது இப்போ ப்ரைஸுங்க. அது வந்ததே மூணு தானுங்க. ரொம்ப கேவலமாக போச்சு. ஒரு நாலு வந்து உனக்கு கழிச்சு தான் ஒரு
தெரியாதீங்களா? இல்லைங்களா?
இந்த மூணு காளை தான் வந்து மொத்தமாக செலெக்ஷன் பண்ணாங்க. நம்மளது ஒரு காளை நின்றுச்சுங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது ரவுண்ட் செலெக்ஷன் அப்போ செலெக்ஷன் ஆகலைங்க. மொத்தத்தில் வந்து மூணு காளை ஃபஸ்ட்டு வந்து செலெக்ஷன் பண்ணி நிறுத்தினாங்க. அது நம்ம காளை ஒன்றுங்க, சேலத்தை சேர்ந்த ஒரு காளை ஒன்றுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் பக்கத்தில் கூடிய ஒரு செவலக்காளை ஒன்று. மொத்தம் வந்து மூணு காளை வந்து ஃபஸ்ட்டு ரவுண்ட் செலெக்ஷனில் நிறுத்தியிருந்தாங்க. அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா ஆறு பல் பல் சேர்ந்த காரிக்காளை கேட்டகரிங்க. அதில் வந்து மூணு காளை வந்து செலெக்ஷன் நின்றுதுங்க. அடுத்தடுத்து அந்த காளையும் பார்க்கலாமுங்க. ஆறு பல் பல் சேர்ந்த கேட்டகரியில் இந்த கா இந்த காரிக்காளை வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்துச்சுங்க. கால் நல்ல கால், நல்லா தெளிவான காளை, நல்லா ரேஸில் ரேஸ் போகிறப்பல நல்லா உடம்புல கொம்பு தலையாகட்டும்ங்க, திமிழ் கட்டாகட்டும்ங்க, இந்த ஸ்ட்ரக்சர் பாடி ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான காளைங்க. இந்த மூணு காளை தான் வந்து செலெக்ஷனில் நின்றுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தெரியும் ஃபஸ்ட்டு இதில் வீடியோவில் போயிட்டு கூடியது பார்த்திங்கன்னா காராம்பசு காளைங்க. இது வந்து திருப்பூர் பக்கத்தில் இருக்குது. நடுவில் கூடிய காளை வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால இதில் ஃபஸ்ட்டாக தெரியக்கூடிய காளை வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் கூடிய காளை, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச காளைன்னு சொன்ன பாருங்க. அது மாதிரி மொத்தம் இந்த மூணு காளையும் தான் வந்து ஆறு பல் பல் சேர்ந்த கடையில் நல்ல செலெக்ஷனான காளைங்க. புறமாடு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஆட்டாங்களாட்டு, நல்ல பயிர் வாலில், நல்ல திமிழ் கட்டில் நல்ல காளைங்க. தாடை மட்டும் லைட்டாக இருந்தால் மற்ற நல்ல காளை. அது இந்த காளை பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட தாடை கூடயே இருக்காதுங்க. நல்ல முகம், கொஞ்சம் அகண்டாப்ப கொம்பில், உடலில் குதிரை பொறப்புன்னு தான் சொல்லணுங்க. நல்லா முட்டான சட்டை ஆழத்தோட வால்பரப்பில் அருமையான வால்பரப்பில் நல்ல தெளிவான காரிக்காளைங்க. இது வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து காராம்பசு காளைங்க, பல் சேர்ந்த காளையில் ராக்கியாளம் பெரிய பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் கேட்டில் ஃபார்ம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. காராம்பசு காளை. இது ஏற்கனவே வந்து ஒரு ஷோவில் ஃபஸ்ட் ப்ரைஸோ செகண்ட் ப்ரைஸோ கூட அடிச்சிருந்துச்சுங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஷோவில் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டு பல் நாலு பல் மயிலை காளை மயிலை கிடாரி கேட்டகரிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அடுத்தடுத்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் வந்த கிடாரிகள் எல்லாமே தானுங்க.
சஞ்சித்து ஐயா என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் டோக்கன் திருப்பி போடுங்க, போட்டோ எடுக்கிறாப்புல.
அடுத்து வந்து கேட்டகரி எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. பார்ட் டூ வீடியோவில் அடுத்தடுத்த கேட்டகரி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம காளைக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. ப்ரைஸ் வாங்கினப்போ நம்ம எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் தானுங்க இது. அடுத்தது பார்ட் டூவில் அடுத்தது வந்து மற்ற கேட்டகரி எல்லாமும் டாக் ஷோ எல்லாமே வந்து பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாமுங்க. மொத்தம் ரெண்டு காளை கொண்டு போயிருந்து சொல்லி சொல்லியிருந்தோமுங்க. இல்லை ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இன்னொரு காளைக்கு ஃபோர்த் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அப்பா அம்மா வந்து ஷீல்டு வாங்கினாங்க. அதை வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோமுங்க. பார்ட் டூ வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.